ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்திக் வந்து நவீனை ஒரு பக்கம் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு சாமுண்டீஸ்வரி தான் நவீனை கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ சந்திரா இதெல்லாம் பார்த்துட்டு ஒரே சந்தோஷத்தில் இருக்காங்க. நான் எப்படியாவது எங்கள் அக்காவை பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்கான நேரம் இப்போ வந்துடுச்சு. எங்கள் அக்கா ஜெயிலில் இருக்கா, நம்ம இப்போ நவீனை மட்டும் போட்டு தள்ளிட்டோம் அவ்வளோதான், அவள் நிரந்தரமாக அந்த ஜெயிலில் தான் இருப்பா. நம்ம எப்படியாவது சேகரை மட்டும் அவன் கண்ணில் மாட்ட விடாத மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க, சேகரை எப்படியாவது நீங்கள் பிடிச்சிருங்க, சேகர் மட்டும் இந்த கார்த்தி பையன் கையில் மாட்டினா அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி முத்துவேல் இவங்க ரெண்டு பேருமே போயிட்டு சேகரை இழுத்துட்டு வந்துடுறாங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து சேகரை தேடி வீட்டுக்கு போகும்போது அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்குறாங்க, சேகர் வீடு தானே இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, ஆமாம் சார், ஆனால் அவரை நேற்றுலேருந்து ஆளை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்திக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. என்னது இது, நம்மளை சுற்றி யாரோ ஒருத்தவங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரியுது, இந்த சேகரை வேற யாரும் கடத்திருக்க முடியாது, இந்த சிவனாண்டி தான் கடத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து சிவனாண்டி முத்துவேல் அவங்கள தேடி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து நவீனுக்கு கால் பண்றாங்க. நவீன், இப்போ உன்னைய புதைச்ச இடத்துல இருந்து உனக்கு ஏதாவது சவுண்டு கேக்குதா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அப்போ நவீன் சொல்றாங்க, எனக்கு கோயில் மணி சவுண்டு கேக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ நம்ம கார்த்திக் அந்த கோயிலை நின்றுட்டு அந்த மணியை தான் பாக்குறாங்க. அப்போ நான் கிட்டத்தட்ட நீ இருக்கிற இடத்துல தாண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நவீனை புதைச்ச இடத்த தேடி போய்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படிடா பூமிக்குள்ள இருந்து சிக்னல்லாம் வருதா அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. சரி, என்ன பண்ணுறது, சீரியலாக இருக்கிறனால நம்ம பொறுமையாக பொறுத்தது தான் பார்க்கணும். இந்த சைடு நம்ம துர்கா வந்து நவீனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒருத்தர் வந்து ஊருக்குள்ளே சொல்கிறாங்க, நவீன் வந்து இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே துர்கா வந்து மனசு உடஞ்சி போயிடுறாங்க. நவீன் நீ இப்படி என்னை விட்டு போயிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த துக்கத்திலேயே பூச்சி மருந்தை குடிச்சிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ரேவதி துர்காவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ரேவதி கார்த்திக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, ராஜா இங்கே பெரிய பிரச்சனையாக போயிடுச்சு, ஊருக்குள்ளே யாரோ நவீன் இறந்துட்டதா சொன்னதை கேட்டுட்டு நம்ம துர்கா பூச்சி மருந்தை குடிச்சிட்டா அப்படின்னு சொன்னதுமே நம்ம கார்த்திக் வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, நான் இப்போ நவீனை தேடி தான் போகிறேன், நவீனுக்கு எதுவுமே ஆகலை, நவீன் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, ராஜா இங்கே துர்காவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட கார்த்தி வந்து சொல்கிறாங்க, நீ துர்கா கிட்ட சொல்லு நவீனுக்கு எதுவுமே ஆகலை, சீக்கிரமாக மாமா காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துருவாங்க அப்படின்னு தைரியம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கார்த்தியும் நவீனை தேடி தேடி அலையிறாங்க. அப்போ அந்த இடத்துல புதுசாக குழி தோண்டின மாதிரி ஒரு தடயம் தெரியுது. அதை தோன்றதுக்காக நம்ம கார்த்தி போகிறாங்க. இந்த சைடு நம்ம சந்திரகலா சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இனிமே தான் நம்மளோட ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. அக்கா வந்து ஜெயிலில் இருக்கா, அந்த சேகரை மட்டும் நீங்கள் எங்கேயுமே விட்டுறாதீங்க. அவன் மட்டும் கார்த்தி கண்ணில் பட்டான் அவ்வளவுதான், கண்டிப்பாக அந்த புதைச்ச இடத்த கார்த்தி விசாரிக்கிற விதத்தில் விசாரித்து கண்டுபிடிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் சிவனாண்டி சொல்கிறாங்க, அது எப்படி சந்திரன் நான் விடுவேன், இவ்வளோ நாளாக நம்ம சாமுண்டேஸ்வரியை பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், அதுக்கான நேரம் நம்ம கை கிட்ட வந்துடுச்சு, இதுக்கப்புறமும் நம்ம இந்த வாய்ப்பை தவற விடுவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சேகரை இழுத்துட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் வந்து எப்படியோ அவங்களோட பிரெயினை யூஸ் பண்ணி நம்ம நவீன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சி நவீனை யார் இந்த இடத்துல புதைச்சா அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சு ஜெயில இருந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை வெளியே கொண்டு வந்துருவாங்க. இதில் யாருக்கு பெரிய அப்புன்னு பார்த்தா சிவனாண்டி, முத்துவேல், சந்திரகலா இவங்க 3 பேருக்குமே தான். 3 பேரும் சேர்ந்து சாமுண்டேஸ்வரிக்கு ஆப்பு வைக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அது திரும்பி இப்போ இவங்க 3 பேருக்குமே வந்துடுச்சு. கண்டிப்பாக நவீன் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. என்னை இந்த மாதிரிலாம் பண்ணது சிவனாண்டி, முத்துவேல் இவங்க 2 பேரும் தான், இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறது சந்திரகலா அப்படின்ட்டு போலீஸில் போட்டு கொடுத்துட்டா போதும், இவங்க 3 பேரையுமே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சுருவாங்க. ஆனால் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கூட பிறந்த தங்கச்சே இப்படியெல்லாம் பண்ணி நம்ம மேலே பழியை தூக்கி போட்டு ஜெயிலில் வச்சுட்டாலே அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் இந்த உண்மைலாம் தெரிய வருமான்றது ஒரு டவுட் தான். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.